Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். டெய்லி லைஃப்பில் நமக்கு கிச்சனில் தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் பிரியா சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி நம்ம டெய்லி வந்து வேர் பண்ணுற gold jewellery வந்து எப்படி ஈஸியாக வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா புது நகை எப்போ வாங்குனீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதோட சீக்ரெட் தான் என்ன அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நான் யூஸ் பண்ணுறது தான். இப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜிமிக்கி மாடல்லலாம் கம்மல் இருந்தது அப்படின்னா அந்த ஜிமிக்கி கம்மல் திருகாணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கழட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற தண்ணி வந்து லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து லைட்டான ஹாட் வாட்டரை வந்து பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா தான் அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு வரும். அதாவது நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேய்க்கும் போது ஈஸியாக உங்களுக்கு வந்து போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து தண்ணியிலேருந்து தனியாக எடுத்துடலாம். எப்போவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி திருகாணியெல்லாம் வந்து சேர்த்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணியை டிஸ்போஸ் பண்ணும்போது கவனமாக பார்த்து வந்து கொட்டுங்க. ஏன்னா சப்போஸ் வந்து குட்டி குட்டி திருகாணி வந்து அந்த தண்ணியோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் இன்றைக்கி கிளாஸ் பவுல் வந்து எடுத்திருந்தேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அழுக்கு வந்து நிறையவே இருந்துச்சு, உங்களுக்கு பார்த்துருந்தா நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அதே பவுலில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆப்ப சோடா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. மூணுத்தையும் சேர்த்து வந்து கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற நகையை வந்து போட்டு க்ளீன் பண்ண போகிறோம். பேக்கிங் சோடா வந்து போடுறது, அதாவது ஆப்ப சோடா நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, ஆப்ப சோடா போடுறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அந்த அழுக்கு வந்து சீக்கிரம் வந்துடும். அதே மாதிரி மஞ்சள் வந்து சேர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நகை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குதோ அந்த பிரைட்னஸை வந்து உங்களுக்கு அப்படியே திருப்பி கொடுக்கும். ஸோ அதனால பேஸ்ட் வந்து சேர்க்கறது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அழுக்கு வந்து நல்லா விட்டு போகும். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ்ஷில் வந்து லைட்டாக அந்த பேஸ்ட்டில் தொட்டு தொட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரிங்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரிங்கு வந்து போட்டுகிட்டே நம்ம வந்து ஒரு சில வேலைகள் வந்து செய்யும்போது இப்போ சப்பாத்திக்கு மாவெல்லாம் வந்து இப்போ செய்கிறோம் அப்படின்னா அந்த மாவு வந்து போயிட்டு அந்த ரிங்குக்குள்ளே வந்து சேர்ந்துருக்கும். நம்ம வந்து நார்மலாக கை வந்து வாஷ் பண்ணும்போது அது வந்து போகாது. அப்படியே அந்த மாவு வந்து சேர்ந்து சேர்ந்து உள்ளுக்குள்ளே வந்து காஞ்சு போயிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு பள பளன்னு உங்களோட நகை வந்து புதுசு போல் ஜொலிக்கும். ஸோ ஃபுல்லாக நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த தண்ணியை வந்து நல்லா அலசிட்டு நம்ம வந்து கீழே கொட்டிடலாம். நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு, புதுசு போல் இருக்குது. இப்போ ஃபைனலாக இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். புதுசாக நீங்கள் வந்து கடையில் வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரியே வந்து ஒரு லுக் கொடுக்கும். இப்போது நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணாத ஜுவல்லரி கூட நம்ம வந்து வச்சுருப்போம். ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இதே மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து ஷாம்பு சேர்த்துக்கலாம். ஷாம்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி அலசி விட்டுருங்க. இப்படி அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துடலாம். இப்படி செய்யும்போது இன்னுமே நல்லா பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக தெரியுது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஜுவல்லரி வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசு போல் பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் அலசினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தனியாக எடுத்து ஒரு கிளாத் வந்து யூஸ் பண்ணி அந்த ஈரத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக அதோட லுக்கு உங்களுக்கே வந்து தெரியும். தங்க நகை மட்டும் இல்லாமல் நம்ம கருத்து போன நம்மளோட வெள்ளி நகைகள் கூட எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். புதுசாக நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ ஜொலிக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஜொலிச்சுது. ஸோ நல்லா பிரைட்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் இருக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நம்மளோட நகைகளும் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். உளுந்து வடை செய்கிறதுக்காக இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து வடைக்காக என்னென்ன பொருளெல்லாம் சேர்ப்போமோ எல்லாமே வந்து சேர்த்து கலந்து எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் சொல்கிற ஐடியா படி நீங்கள் வந்து உளுந்த வடை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு கிலோ மாவாக இருந்தாலுமே வந்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு ஒரு வடையாக நம்ம வந்து தட்டி தட்டி போட்டுட்டு இருக்கும்போது நமக்கு டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஸோ இப்போ சொல்கிற ஐடியாவில் நீங்கள் வந்து உளுந்த வடை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக உங்களுக்கு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி பெருசாக இருக்கிற ஒரு ஸ்ட்ரெயினர் வந்து எடுத்துக்கோங்க. பின்னாடி வந்து லைட்டாக தண்ணி வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள் வந்து வடைக்கு மாவு வந்து ரெடி பண்ணும்போது மாவு வந்து தண்ணியாக இல்லாமல் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து இப்படி வைக்கிறோம் அப்படின்னா அது அப்படியே வந்து வழுக்கிட்டு போகாத மாதிரி, அதாவது தண்ணியாக இருந்ததுன்னா மாவு வந்து நல்ல ஷேப் உங்களுக்கு கிடைக்காது. நல்லா திக்காக இருந்ததுன்னா நல்லா உங்களுக்கு வந்து ஷேப் வரும். ஸோ அதுக்காக தான் மாவு வந்து நல்லா திக்காக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி அந்த ஸ்ட்ரெயினருக்கு பின்னாடி நம்ம தண்ணி தொட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிற உளுந்த மாவில் வடை வந்து இந்த மாதிரி தட்டி விடுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெயில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க.
எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வடை தட்டி போட்டிங்க அப்படின்னா கெஸ்ட்டு யாராச்சும் வந்தால் கூட நிமிஷத்தில் நீங்கள் நூறு வடை கூட வந்து செஞ்சு அசத்த முடியும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தனியாக ஒரே ஆளாக நம்ம வந்து எவ்வளோ வடை வேணும்னாலும் சூப்பராக வந்து செஞ்சிடலாம். அந்த ஒரே ஒரு ஸ்ட்ரெயினர் இருந்தால் மட்டும் போதும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற வடையும் வந்து ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி நல்ல ஷேப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வேலையும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டைமும் வந்து அதிகமாக எடுக்காது. ரொம்பவே குறைவான நேரத்தில் நம்ம நிமிஷத்தில் நூறு வடை கூட செஞ்சு எடுத்துடலாம். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைம்லலாம் இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சேம் டைமில் நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வடை தட்டி போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து வடை தட்டி போட்டுட்டோம். ஸோ ரொம்பவே வந்து ஈஸியான அதே சமயத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சட்டு புட்டுன்னு நம்மளோட வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக கிச்சனை விட்டு வெளியில் வந்துடலாம். ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று எண்ணெய் சட்டிக்கு பக்கத்தில் வடை போடணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. இதே மாதிரி ஒரே ஒரு ஸ்ட்ரெயினர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ இந்த மாதிரி வடை போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நிமிஷத்தில் நம்ம வந்து டக்கு டக்குன்னு வந்து வடை போட்டு எடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிகினர்ஸ் கூட கஷ்டப்படாமல் பார்த்த உடனே செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோஸ் பார்க்குறதுக்கு trending samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.